அண்ணே கயிறு வாங்கண்ணே.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
செங்கமடை கோட்டை முனீஸ்வரர் கருப்பு காளி துணையோடு கே சாதனா ஸ்ரீ ரிஷி நாச்சியார் காலை
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை
சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தை மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாஞ்சாலி கும்மி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஐயா என்ன இருங்க, 40 பேர் வந்து மாலை மரியாதை பண்ணா மொத்தத்தில் 500 ரூபாய் தான் கொடுக்க முடியுமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
எறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
செங்கமடை ஓட்டை முனீஸ்வரர் கருப்பு காளி துணையோடு கே சாதனா ஸ்ரீ ரிஷி நாச்சியார் காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தைபிடாரிமாரியம்மன் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாஞ்சாலி
பாஞ்சாலி கும்மி குழு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாஞ்சாலி கும்மி கட்டு குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
5001 சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை ஜல்லிக்கட்டு கலா ரசிக பெருமக்களுக்கும்
இன்றும் என்றும் கொடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மத்திய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனிதர்க்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட்ட மஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி அவனுக்கு காயம்னா விரல் இறைக்குங்க.
அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் வைக்கங்க, சப்ஜெக்ட் ஒரு ஆளா இருக்கீங்க.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாஞ்சாலி கும்மி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை சப்ஸ்டியூட் இறங்கிக்கங்க, சப்ஸ்டியூட் இறங்கி.
சப்ஜெக்ட் இறங்கினே, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் இறங்கினே.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம்
செங்கோடை கோட்டை முனீஸ்வரர் கருப்பு காளி துணையோடு கே சாதனா ஸ்ரீ ரிஷி நாச்சியார் காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழக்கோட்டை ஸ்ரீ அக்னி வீரபத்திரர் தம்பி வீராகாலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாஞ்சாங்குறிச்சி பாஞ்சாலி கும்மி வெட்டுக்குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழக்கோட்டை ஸ்ரீ அக்னி வீரபத்ரன் தம்பி வீரகாலை உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலையா மாட்ட விட்டுருங்கண்ணே.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சிறப்பான ஆட்டம். டக்குன்னு கவலைப்படுங்கண்ணே.
அண்ணே 01.
அந்த மாடு உள்ள ஓட்டனே.
அண்ணே உள்ள வந்து.